அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 69, தூது. குறள் எண் 684. அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. இயற்கை அறிவும் தோற்றப் பொலிவும் ஆராய்ந்து அறியும் கல்வியும் ஒருங்கே பெற்றவன் தூது உரைக்கச் செல்ல வேண்டும். இயற்கை அறிவும் தோற்றப் பொலிவும் ஆராய்ந்து அறியும் கல்வியும் ஒருங்கே பெற்றவன் தூது உரைக்கச் செல்ல வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.